ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நான் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறைவன், நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் ஓவாது உண்டு படுத்து உணர்ந்து, ஓவாது உண்டு படுத்து உறங்கி உணர்ந்து விழித்து கதை பேசி உடம்பு நோவாது உளமடக்காது ஓஹோ நோம்பு கும்பிட்டே சாகா வரமும் சித்தியெல்லாம் தலைத்த நிலையும் சன்மார்க்க சங்க மதிப்பும் பெற்றேன் என் சதுர்தான் பெரிதே. சரித்திரத்தை ஆகா நினைக்கில் அதிசயமே என் அப்பா என் அரசே அமுதே என் ஆவிக்கினிய துணையே என் அன்பே அறிவே அருஜோதி தேவா இது நின் செயலே நினைக்கும் தோறும் எனது சிந்தை கனிந்து உருகி தெல்லார் தெல்லார் அமுதம் ஆனதுவே என இந்த பாடலை பதிவு செய்கின்றார். ஓவாது உண்டு, அதாவது மூன்று வேளையும் சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து உறங்கி உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டு என்பார்கள். அப்படி நன்றாக தூங்கி உணர்ந்து நாம் எல்லாம் ஆண்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதரர்கள் எனவே அறமிராது உழைத்து தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள பொருளை தன் தரத்துக்கு தக்கவாறு ஆகாமி ஆகாரமோ நியதி ஆகாரமோ பிற உயிர்களுக்கு வழங்கி உயிருக்கு ஊதியமான ஆன்மலாபம் பெற்று பெற வேண்டும் என உணர்ந்து, ஏன்னா இறைவன் அருளை ஓதி உணர முடியாது, தனுகரணாதிகள் கடந்து அறிய முடியாது, உணமுண உணர்வெல்லாம் கடந்து அறிய முடியாது. பொது உணர்வு நின்று ஜீவகாருண்யம் செய்தால்தான் உணர முடியும். எனவேதான் உணர்ந்து என்கின்றார். ஆன்மா முன்பு கூறியவை மனதில் நிறுத்தி செயல்பட ஆன்மா விழிப்புடன் கதை பேசி உண்மையானவை கதையாக உள்ளது, அதில் என்ன உண்மை அல்லது என சத்து விசாரம் செய்து உளம் அடக்காது மனமடக்காது ஓஹோ விரதம் இருந்து கும்பிட்டு வந்தேன் நான். அப்படி என்ன விரதம் இருந்தார்? பசித்த இலைகளின் பசியை போக்குவதே மிகப்பெரிய விரதம் என திருவள்ளுவர் கடவுளார் வாக்கிற்கிணங்க, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என கூறுகிறார். ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கமே மிகப்பெரிய விரதமாக மேற்கொண்டார். அதனால்தான் அவர் சாகாவரம் பெற்றார். பெருமான் நோவாத நோன்பு எனைப்போல் நோற்றவரும், எஞ்ஞான்றும் சாகாவரம் எனைப்போல் சார்ந்தவரும், தேவானின் பேரருளை என் போல் பெற்றவரும் யார் உளர் சற்றேனி அறை என்கின்றார். எவ்வித சிரமமின்றி ஜீவதேவு புரிந்து சாகாவரம் பெற்றார். சாகாவரமும் சித்தியெல்லாம் தலைத்த நிலையும். சித்தி என்பது ஆற்றல், சக்தி. நாம் வேலை செய்தால் நமக்கு சம்பளம். அதுபோல நீ ஜீவதயவு புரிந்தால் உனக்கு ஆற்றல். நீ ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உன்னுடைய காற்றின் இயக்கமாகிய மனம் தெளிவு பெறும், மனமாசு நீங்கும். பலகாலம் ஜீவதயவு புரிய புரிய இந்த மேலான புண்ணிய செயல் ஆற்றலுடன் இறைவனின் உபார சக்திய அருட்சக்தி தயவு பேராற்றல் கூடினால் உன் ஆன்மாவோடு ஒளி இயக்கம் பிரகாசம் அடையும், அறிவு கூடும். இந்நிலை பூரணமானால் சாகாவரம், அதாவது சி எனும் ஒளி இயக்கமும் வா எனும் காற்றின் இயக்கமும் உன்னுடைய அகரமாகிய ஆன்மணு ஒளியின் அகரமும் உன் மனதின் செயல்பாடாகிய ஜீவதேவு காற்றின் இயக்கமாகிய உகரமும் கூடினால் பேராற்றலாகிய சாகாவரம் வழங்கும். இதனைதான் பெருமான் அகவலில் அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்பார். ஓவுறாது உயர் செய்யும் உடம்தான் என்றும் சாவுறாது இன்பமே சார்ந்து வாழலாம் எனவும், புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தி உள்ளீர் என உறுதியாக கூறி, ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியதே வான பொருட்பெரும் ஜோதி பொதுவில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி அது எனவும், ஜீவதயவால் இறைவனின் தயவு பேராற்றை பெற்று சாகாவரம் பெற்றுவிட்டார். சித்தியெல்லாம் தலைத்த நிலையும். சித்தி என்பது ஆற்றல், மனதின் செயல்பாடைய காற்றின் இயக்கத்தை கொண்டு பரவார செயல் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கொடுக்கிறது. இவ்வாறு நாம் பலகாலம் செய்ய செய்ய இறைவனின் அருட்பார்வை பட்டுவிட்டால் உபகார சக்தியாக தயவு பேராற்றல் கூடிவிடும். கூடிவிட்டால் பெருமான் இல்லாமல் எனக்கில்லை, எல்லாருக்கும் தருவேன் என்கின்றார். ஆக ஞான சுத்த சன்மார்க்க மதிப்பும் பெற்றேன். நம் ஐயாவாக்கு சாகாதவனே சன்மார்க்கி. பெருமான் அந்நிலையை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் முழு பலனையும் பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். என் சதுர்தான் பெரிது.
இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.